Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கருப்பு கவுனி வச்சு அரிசியை வச்சு ஒரு அருமையான பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த அரிசி பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் எடுத்து ஓவர் நைட்டாக ஊற வச்சுட்டேங்க. இப்போ நீங்கள் காலையில் செய்கிறா இருந்தால் நைட்டே ஊற வச்சுருங்க. சாயங்காலம் செய்கிறா இருந்தால் காலையில் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் ஊறணுங்க. நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் கழுவிட்டு நல்ல தண்ணி தான் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு குக்கரில் இந்த அரிசியை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கிளாஸுக்கு அஞ்சு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஊற வச்ச அரிசி தண்ணியும் ஊற்றிட்டு பத்தாததுக்கு நார்மல் தண்ணியும் ஊற்றிக்கணும். இப்போ ஊற்றிட்டு இந்த ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை அளந்து பார்க்கலாம். அளந்து பார்த்துட்டு எவ்வளோ இருக்குன்னு ஊற்றிட்டு மீதியை நம்ம நார்மல் தண்ணியை சேர்த்து ஊற வச்சுக்கலாம். மொத்தத்தில் அஞ்சு கிளாஸ், ஒரு கிளாஸுக்கு அஞ்சு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கருப்பு கவுனி அரிசி வந்து நல்லா குழஞ்சி வேகும். நம்ம நார்மல் அரிசியோட இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். என்ன தான் ஊற வச்சாலும் லேட்டாகும் வேகிறதுக்கு. நீங்கள் அஞ்சு சவுண்டு விட்டால் கூட நீங்கள் இந்த நார்மல் அரிசி மாதிரி ரொம்ப அப்படியே குழைவாலாம் இருக்காது, ஓரளவுக்கு குழஞ்சிருக்கும். ஆனால் அப்படி தான் வேகும். ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு கிளாஸ் ஊற்றியாச்சு. இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு குக்கர் மூடியை மூடிட்டு ஒரு அஞ்சு சவுண்டு வச்சு வேக விட்டுருங்க. இப்போ அஞ்சு சவுண்டு விட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வெந்து ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ குக்கர் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்குது. நல்லா இப்போ இந்த கரண்டி வச்சு நல்லா கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விட்ருங்க. நல்லா மசிச்சு வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அரிசி எடுத்து இது பண்ணாலே பாருங்கள், நல்லா இந்த மாதிரிக்கு வெந்திருக்கும். இப்போ இதுக்கு நம்ம ஸ்வீட் சேர்த்தலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். மொத்தத்தில் நான் ஒன்றரை கிளாஸ் அளவு எடுக்கிறேன், சர்க்கரை எடுத்து சேர்க்குறேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கிளாஸில் நம்ம அரிசி எடுத்தோம் இல்லையா, ஒரு கிளாஸை போட்டு மொதல் நல்லா கிளறி பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதே போதுன்னா அதோட நிறுத்திக்கலாம். ஆனால் கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட் போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். ஒன்றுக்கு ஒன்றரை அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் போட்டுட்டு கலந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. ஸ்டவ்வு ஆனில் தான் இருக்குது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ எனக்கு சுகர் கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் மொதல் சொன்ன மாதிரி ஒன்றரை கிளாஸ் அளவு எடுத்துருக்கேன். மொதல் ஒரு கிளாஸ் போட்டேன், இப்போ ஒரு அரை கிளாஸ். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் மொத்தமே. நெய் அதுக்கு மேலே வேணாம். நல்லா இப்போ அந்த நெய்யெல்லாம் நல்லா இதில் கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணால் நம்மளுக்கு கருப்பு கவுனி அரிசி பொங்கல் ரெடி. ரொம்ப அருமையாக டேஸ்ட்டு ஹெல்த்தியாக நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.